வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்த அமைச்சர் சந்திரசேகர். அனுர அரசு ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி அறிக்கை. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் மாவட்டத்தில் கையெழுத்து போராட்டம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை அமைச்சர் சந்திரசேகர் நேற்றைய தினம் பார்வையிட்டார். தென்மராட்சி பிரதேசத்தின் சரசாலை வடக்கு மற்றும் மந்துவில் பகுதிகளில் சுண்ணக்கல் அகலப்பட்டு வரும் இடங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் மற்றும் அதிகாரிகள் சிலரும் சென்று கள நிலவரத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர்,
இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம். ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி இளங்குமரன் அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அகன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீசில் ஒப்படைத்திருந்தார். அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன், அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை, அவைகளை நாம் செய்ய தேவையில்லை. அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்றுக் கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன். பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது என்னமோ அந்த தேன்கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ இப்ப என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோய்க்காரணி என சந்தேகிக்கப்படும் இருவர் உயிரிழந்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கிளிநொச்சியில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மக்கள் காய்ச்சல் ஏற்பட்டால் மற்றும் தசைநோ, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை காணப்பட்டாலும் உடனடியாக வைத்திய பரிசோதனை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். இதைவிட தற்போதைய பனியுடனான காலநிலையில் சளி அதிகரித்து நிமோனியா போன்ற காய்ச்சலும் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனை விட மழையுடனான காலநிலையை தொடர்ந்து டெங்கு நோயின் தாக்கமும் அதிகரித்துள்ளதாக கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த எலிக்காய்ச்சல் என்ற பெயர் இருந்தாலும் இந்த காய்ச்சலுக்குரிய இந்த பரப்புகின்ற பாக்டீரியா, அதாவது லெப்டோஸ்பைரா, காய்ச்சலினுடைய பெயர் லெப்டோஸ்பைரோசிஸ், பரப்புகின்ற பாக்டீரியா லெப்டோஸ்பைரா, கால்நடைகள், வனவிலங்குகள் மற்றும் எலி போன்ற ஊர்வனங்கள் ஊர்வனவினுடைய சிறுநீரில் இருந்து வெளியேறி நீர், குறிப்பாக இந்த வெள்ள நீர் போன்றவற்றில் கலந்து மனிதர்கள் அந்த பகுதிகளில் நடமாடுகின்ற போது தோலில் ஏற்பட இருக்கக்கூடிய அந்த வெடிப்புகள் அல்லது காயங்களின் ஊடாக பரவுவதால் ஏற்படுகிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே கடந்த இரண்டு வாரங்களுக்குள் எலிக்காய்ச்சல் என்று சந்தேகிக்கப்படுகின்ற இருவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒருவர் முழங்காவில், ஒருவர் கண்டாவளை பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகளாக கடுமையான காய்ச்சல், தலையிடி, கண் சிவப்பாக இருத்தல், உடல் நோவு, தசை நோவு, வயிற்று நோவு, சிலருக்கு சுவாசம் சம்பந்தமான குணங்குறிகள், அதாவது இருமல், மூச்செடுத்தலில் கஷ்டம் போன்றவை இருக்கும். ஆகவே இவ்வாறான குணங்குறிகள் உள்ளவர்கள், அதாவது காய்ச்சல் ஏற்பட்ட ஓரிரு நாட்களின் உள்ளேயே வந்து வைத்தியசாலைகளை நாட வேண்டும். மற்றது இந்த நாட்களிலே இந்த எலிக்காய்ச்சல் தீவிரமாக வடமாகாணத்திலே பரவி கொண்டிருக்கின்றன. எந்த காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக அது வேறு காய்ச்சல் என்று நிரூபிக்கப்படும் வரை எலிக்காய்ச்சல் என்று கருதி பொதுமக்கள் உடனடியாக வைத்தியசாலைக்கு சமூகம் அளிக்க வேண்டும்.
ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு வலியுறுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஊடக சுதந்திரத்தை பாதுகாப்பதாக உறுதியளித்த தற்போதைய அரசாங்கம் ஊடக நிறுவனங்களுக்கு அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றது. ஊடகவியலாளர்களின் உரிமைகளையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டிய ஊடகத்துறை அமைச்சர் இதுபோன்று செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை முன்னெடுக்கும் ஸ்ரீலங்கா அரசு முதலில் தன் மீது பதிந்துள்ள தமிழின படுகொலை கறையை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய செயலாளர் சி சிவகஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நீண்ட காலமாக விசாரணையின் பேரில் சிறைகளில் வாடும் தமிழரசியல் கைதிகளை விடுதலை செய்ய கோரி வடக்கு கிழக்கு தழுவி முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக முன்றலில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மாறி மாறி ஆட்சிக்கு வரும் ஸ்ரீலங்காவின் சிங்கள பௌத்த ஆட்சிகள் அனைத்தும் தொடர்ந்தும் பன்னாட்டு சமூகங்களை சமாளிப்பதற்காக வாக்குறுதிகளை வாரி வாரி இறைத்து வருகின்ற போதிலும் எங்கள் நிலையில் மட்டும் எந்த ஏற்றங்களும் நிகழ்ந்ததாகவில்லை. நல்லிணக்க உரையாடல்களை தொடங்கும் அனுர அரசு நல்லிணக்கத்தில் நம்பிக்கை இருந்தால் அதனை போர்க்கைதிகளின் விடுதலையில், இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூறுவதில், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை ஏற்று அங்கீகரிப்பதில், ஈழத்தமிழர்களின் சுய நிர்ணயத்தை அங்கீகரிப்பதில் காட்ட வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் சமூகமாக வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கத்தால் முன்னெடுக்கப்படும் கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. வடமாகாணத்தில் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் ஆறு நாட்கள் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி ஏழாவது நாளாக இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அகில இலங்கை இந்து மகா மன்றத்தின் உபதலைவர் ஆறு திருமுருகன், யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், மத தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் சுண்ணக்கல்லுடன் கைப்பற்றப்பட்ட கனரக வாகனங்கள் தொடர்பில் கனியவள திணைக்களத்தின் அறிக்கை பெறப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரனால் சோதனையிடப்பட்டு போலீசாரால் கைப்பற்றப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், சுண்ணக்கல் அகழ்வென்பது போலீசாருக்கு பொறுப்பான காரியமல்ல.
அது கனிய வளங்கள் திணைக்களத்துடன் சம்பந்தப்பட்ட விடயம். இது தொடர்பில் கனிய வளங்கள் திணைக்களமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்குரிய ஆவணங்கள், அறிக்கைகள் அனைத்தும் கனிய வளங்கள் திணைக்களத்திடம் பெற்றுக்கொண்டு விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுங்கக்கல் அகழ்வு சம்பந்தமாக அகழ்வு சம்பந்தமாக சுங்கக்கல் அகழ்வது உண்மையாகவே எங்களுக்கு அது பொறுப்பான காரியம் அல்ல. அது வந்து சுங்க கனிவள கனிவள திணைக்களத்தினால் நடத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். இது போலீசாருக்கு உரித்த காரியம் அல்ல. கனிவள அந்த உயர் அதிகாரிகள் தான் இதற்கு எதிரான நடவடிக்கை ஏற்படுத்த வேண்டும். உதாரணமாக அண்மை காலத்தில் சாவகச்சேரி போலீஸ் நிலைய போலீஸ் நிலையத்தில் ஒரு வாகனத்தோடு கூட சுங்கக்கற்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய ஆவணங்கள், அதற்குரிய நாங்கள் எல்லா அறிக்கைகளையும் கனியவள அந்த பகுதியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு அதி சீக்கிரத்தில் நாங்கள் நீதிமன்றத்துக்கு அந்த வாகனத்தோடு கூட சந்தேக நபரை நாங்கள் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை நான் பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்கிறேன்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். சீனாவில் வேகமாக பரவும் எச் எம் பி we virus இந்தியாவிலும் பரவியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சீனாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் உருவான கொரோனா வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது. எச் எம் பி வி என அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கொரோனாவை போன்றே இந்த வைரஸால் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. சீனாவின் வடக்கு மாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதில் சிறுவர்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்தியாவில் முதல் மனித எச் எம் பி we virus தொற்று பாதிப்பு கர்நாடகாவில் கண்டறியப்பட்டுள்ளது. பெங்களூரைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தைக்கு எச் எம் பி வி தொற்று பாதிப்பிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் கர்நாடகாவிலேயே மற்றுமொரு மூன்று மாத குழந்தைக்கும் இந்த வைரஸ் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகள் கண்காணிப்பில் உள்ளதாகவும் இந்திய மத்திய சுகாதார அமைச்சகத்துக்கு தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மற்றும் பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கிடையில் தேர்ஸ்டன் கல்லூரி மைதானத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற முதலாவது இளையோர் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மகளிர் அணி ஐந்து விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றது. இம்மாதம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் சபையின் ஏற்பாட்டில் மலேசியாவில் ஆரம்பமாக உள்ள பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிக்கு தங்களை தயார்படுத்தும் பொருட்டு இரண்டு அணிகளும் நான்கு போட்டிகள் கொண்ட இளையோர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் விளையாடுகின்றன. முதலாவது போட்டியில் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட பங்களாதேஷ் மகளிர் அணியால் நிர்ணயிக்கப்பட்ட நூற்றி பத்து ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மகளிர் அணி ஏழு பந்துகள் மீதம் இருக்க ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை பெற்று வெற்றியீட்டியது. தகாமி செனத்மா மூன்று வெவ்வேறு விக்கெட்டுகளில் பகிர்ந்த இணைப்பாட்டங்கள் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மகளிர் அணியை வெற்றியடைய செய்ததென்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுவதாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்த அமைச்சர் சந்திரசேகர். அனுர அரசு ஊடகங்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி அறிக்கை. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழ் மாவட்டத்தில் கையெழுத்து போராட்டம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.